சென்னையில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பரதநாட்டிய கலைஞர்கள் இணைந்து சிவனின் நடராஜர் உருவத்தை உருவாக்கி உலக சாதனை படைத்தனர். சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் மைதானத்தில் P S N A Empathic Fine Arts மற்றும் மியூசிக் அகாடமி அமைப்புகள் இணைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டுக்கான பரத கலைஞர்கள் உலக சாதனை நிகழ்வு நடத்தப்பட்டது. இதில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பரதநாட்டிய கலைஞர்கள் பரத கலையின் கடவுளான நடராஜரை வணங்கும் வகையில் வானில் இருந்து பார்த்தால் நடராஜரின் உருவத்தை பிரதிபலிக்கும் வகையில் நின்று பரதநாட்டியம் ஆடினர். தொடர்ந்து பதினைந்து நிமிடங்கள் நடனமாடிய இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பரத கலைஞர்களும் உலக சாதனை நிகழ்வை பதிவு செய்யும் வகையில் தங்கள் கையில் இருந்த எல்இடி விளக்குகள் ஒளிரவிட்டனர். இந்த நிகழ்வை இன்டர்நேஷனல் ஃப்ரைட் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் என்கிற அமைப்பு உலக சாதனையாக பதிவு செய்தது.
இடத்துல இன்னைக்கு ஒரு உலக சாதனை நிகழ்வு நடந்தது. என்ன உலக சாதனை நிகழ்வுன்னா, சிவனோட திருவுருவத்தில் பரதநாட்டியம் ஸ்டூடெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரதநாட்டிய ஸ்டூடெண்ட் நின்று பதினைந்து நிமிடம் இடைவிடாத பாடல்களோட இன்னைக்கு உ- உலக சாதனை அரங்கேற்றத்தை முடிச்சிருக்கிறாங்க.
பௌர்ணமி அன்னைக்கு இந்த மாதிரி ஈவெண்ட் வந்து அதுவும் நடராஜர் முன்னிலையில் இவ்வளோ அழகாக இந்த குழந்தைகள் வந்து அற்புதமாக காலையிலேருந்து வந்து இருந்து இந்த ஈவெண்ட்டை வந்து இவ்வளோ அழகாக நடத்தி கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக நீங்களுமே எல்லாருமே பார்த்துருப்பீங்க, நடராஜரோட லோகோ உங்களுக்கு வந்து அவ்வளோ அழகாக வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த ஈவெண்ட்காக வந்து ஒருத்தர் ரெண்டு பேரில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குழந்தைகள் வந்து அவங்க வந்து இன்னைக்கு அங்கீகாரம் பண்ணியிருக்காங்க, ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க.
பிரம்மாண்டமான மைதானத்தில் வண்ண விளக்குகள் ஒளிர இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நடன கலைஞர்களும் ஆடியது பலரையும் வெகுவாக கவர்ந்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.